அம்மாவோட கஷ்டம் கொஞ்சம் வளர வரும்போது தான் நமக்கும் புரியுது, அம்மா இவ்வளோலாம் கஷ்டப்பட்டிருப்பாங்க, இப்படி தான் பண்ணி நமக்கும் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி. எனக்கு இந்த ஸ்டேஜில், இந்த வயசில் தான் கரெக்டாக ஒரு 20 தெரியுது, இந்த மாதிரிலாம் அம்மா கஷ்டப்பட்டு இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நமக்கு இப்படிலாம் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு. அது வேறு ஒன்றும் இல்லை, இன்றைக்கி நான் அம்மா வீட்டுக்கு போகிறேன். Because வந்து இந்த வீடு கட்டையில் கொஞ்சம் அமௌண்ட் தேவைப்பட்டுச்சு, பேங்க் லோன் தேவைப்பட்டும் அது கிடைக்கல. ஸோ அதுக்கப்புறம் மகளிர் குழுவிலே போட்டுக்கலாம் சொல்லிட்டு நான் ஜாயின் பண்ணேன். அம்மா தான் ஜாயின் பண்ணி விட்டாங்க. அதுக்கு அமௌண்ட்டு வாங்கியிருந்ததுக்கு இன்றைக்கி வந்து அந்த டேட், அந்த டியூ டேட் கொடுத்துருக்காங்க. அன்றைக்கி வந்து நம்ம பணம் போய் செட்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பண்ணிவிட்டு பில் கொடுப்பாங்க, வாங்கிக்கோ, இதெல்லாம் நீ தெரிஞ்சு வச்சுக்கோ, உனக்கும் தெரிஞ்சுக்கணும் பின்னாடி அப்படின்னு. அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன், இந்த ஒரு நாளில் எவ்வளோ நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், எப்படிலாம் பேசுகிறாங்க அப்படின்னு அன்றைக்கி புரிஞ்சுக்கிட்டேன். இன்றைக்கி புரிஞ்சுக்கிட்டேன் நல்லா. அம்மாவோட கஷ்டம் எப்போ அப்படின்னு இந்த வயசில் எனக்கு இப்போ இப்போ தான் கொஞ்சம் அனுபவம் வருது. நீங்களும் இந்த மாதிரி தான் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா என்னன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.